எல்லா புகழும் என் அப்பன் முருகனுக்கே. நம்ம வீட்டில் வைகாசி விசாகத்துக்கு எப்படி சாமி கும்பிட்டோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் வந்து போட்டிருக்கேன். முதல் நாளே பார்த்திங்கன்னா நான் எல்லா பூஜை சாமானையுமே வந்து விளக்கி வச்சுட்டேன். இது வந்து இந்த குத்து விளக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது முக்கியமான நாளில் மட்டும்தான் ஏற்றுறது. மற்றபடி காமாட்சி விளக்கு அதெல்லாம் வந்து நம்ம எப்போதும் ஏற்றுறது. அந்த ஆறு விளக்கு இருக்க பாருங்கள், அது வந்து கார்த்திகை விளக்குன்னு வந்து நம்ம பக்கம் சொல்லுவோம். அந்த ஆறு விளக்குமே எங்களுக்கு எந் எங்கள் சைடு, அதாவது நாங்கள் வந்து செட்டிநாடு காரைக்குடி சைடு, அந்த ஆறு விளக்குமே பார்த்திங்கன்னா கல்யாணத்தப்பவே வச்சுருவாங்க. எங்கள் சைடு ஃபுல்லாகவே அந்த ஆறு விளக்கு வைப்பாங்க. இந்த பக்கம்லாம் வைப்பாங்களான்னு எனக்கு தெரியலை, வச்சாங்கன்னா சொல்லுங்கள். அந்த ஆறு விளக்குடைய தத்துவம் என்ன அப்படின்னா, ஆறு விளக்குல இருந்து பிறந்தவர் தான் வந்து முருகர் அப்படிங்கிற நாடி குழந்தை வந்து நல்லபடியாக பிறக்கணும், கல்யாணம் பண்ணி போகிறவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும், சுகப்பிரசவம் ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆறு விளக்கு வைப்பாங்க. நம்ம வந்து கடையில் போய் ஜாமான் வாங்குகிறோம், இந்த கல்யாணத்துக்கு மொத்த ஜாமான் வாங்குறதுக்கு போகிறோம் பாருங்கள் கடையில், இந்த சில்வர் ஜாமான்லாம். அப்போ வந்து அவங்க ஃபஸ்ட்டு நம்மளுக்கு எடுத்து கொடுக்குறது பார்த்திங்கன்னா கார்த்திகை விளக்கு அப்படின்னு சொல்லி இந்த விளக்கை எடுத்து வச்சுருவாங்க. அது ரொம்ப முக்கியமான விளக்கு. அது வந்து நான் அம்மா வந்து டெய்லி முன்னாடியெல்லாம் வந்து நாங்கள் டெய்லி ஏற்ற மாட்டோம், கார்த்திகை மாதம் மட்டும்தான் எடுத்து ஏற்றுவாங்க எங்கள் சைடெல்லாம். இப்போ பார்த்திங்கன்னா முருகருடைய பற்றுதல் அதிகமான நாடி எப்போவுமே நம்ம ஏற்றலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முறை வந்திருக்கு. நாங்கள் வந்து வைகாசி விசாகத்துக்கும் அதை வந்து மறக்காமல் ஏற்றிடுவோம். ஏன் அப்படின்னா அன்னைக்கு தான் வந்து அது ஆறு, அந்த ஆறு உருவமும் ஒரு உருவமாக ஆனது. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து பிறந்த முருகன் வந்து ஓர் உருவம் ஆன நாடி அன்னைக்கு வந்து கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். எப்படின்னா ஆறு இலை போட்டு அவருக்கு வந்து படையல் வந்து போடுவாங்க. நான் அந்த அளவுக்கெல்லாம் பண்ணலை. நம்ம வீட்டில் எப்போதும் போல் ஆறு வெற்றிலை வச்சு குட்டி குட்டியாக வந்து நான் தட்டு வாங்கி வச்சுருக்கேன். அந்த தட்டில் வந்து அவருக்கு வந்து பிடிச்ச சக்கரை பொங்கல் வச்சு வெத்தலை பாக்கு பழம் அந்த மாதிரி வச்சு சாமி கும்பிட்ருக்கேன். அதை தான் வந்து நான் இந்த வீ இந்த வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். வைகாசி விசாகம் அப்படின்னா அந்த விசாகம் அப்படின்னா வந்து அதுக்கு இன்னொரு பொருள் வந்து விரைந்து வருபவர் அப்படின்னுங்கிறனாடி சொல்கிறாங்க. விரைந்து வருவர்னு வந்து இப்போ நம்ம சொன்னினா தெரியணுங்கிறதுல இப்போ எங்கே பார்த்தாலும் முருகருடைய பெருமைகள் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி தான் இந்த மாதிரி குட்டி குட்டி தட்டு தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி ஆறு தட்டு வாங்கி வச்சுருக்கேன். இந்த தட்டில் வந்து நான் செஞ்ச கொஞ்சம் சக்கரை பொங்கல் தான், சக்கரை பொங்கல் அப்புறம் வந்து வாழைப்பழம் வச்சுருந்துருக்கேன். நம்ம நம்மளுடைய கஷ்டங்கள் போகணும் அப்படின்னா நம்ம வந்து உடனே இன்றைக்கி சாமி கும்பிட்டு நாளைக்கே நடந்துடும் அப்படின்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவருடைய பூஜைகள் வந்து நம்ம அவரை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவர் வருவார். பஞ்ச பாத்திரத்தில் எப்போதும் போல் துளசி போட்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய் போட்டு வச்சுருவேன். இதை வந்து நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். நம்ம வந்து தி சுற்றி வந்து கான் அந்த தண்ணியை வந்து தீர்த்தை வந்து ஃபுல்லாக நம்ம வச்சுருக்க படையலுக்கு வந்து சுற்றுவோம் தெரியுமா, மூணு சுற்று சுற்றிட்டு அதை வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் கொடுக்கலாம். மிச்சம் இருந்தால் செடியில் ஊற்றலாம். மிச்சம் வந்து ஏன் வந்து நம்ம வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி தானே போடுறோம், அதை போய் ஏன் நம்ம வந்து சிலருக்கு செடி இல்லாதவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் நான் எப்போதுமே குடிச்சிருவேன். ஒரு சில சமயங்களில் மட்டும்தான் வந்து கொண்டு போய் நான் செடியில் ஊற்றுவேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் குடிங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அது வந்து நம்ம வந்து சாமிக்கு வச்சது தானே, அதை தாராளமாக குடிக்கலாம். எங்கள் வீட்டிலலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த தீர்த்தம் அதை வந்து நெய்வேத்தியம் பண்ண தண்ணின்னு சொல்லிட்டு அதை கொண்டு போய் கூரையில் ஊற்றிடுவாங்க. ஆமாம், மேலே மேற்கூரை, நம்ம இப்போ கொண்டு போய் எங்கேயும் மேற்கூரையில் ஊற்றுறது. அதனால் வந்து நான் வந்து குடிச்சிருவேன், அது அதுவும் அவருடைய தீர்த்தம் தானே அப்படின்ட்டு. அப்புறம் அவருக்கு ரொம்ப பிடிச்ச மாம்பழம் வச்சுருந்தேன், முருகருக்கு ரொம்ப பிடிச்சதில்ல, அதனால். அப்புறம் கீழே வந்து கீழேயே வந்து முருகருடைய ஃபோட்டோலாம் வச்சுருப்பேன். இந்த இடம் வந்து முக்கியமான நாட்கள்லாம் ஃபோட்டோவை தனியாக எடுத்து வச்சு இந்த இடத்துல பூஜை பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி நான் ஃபோட்டோவை எடுக்கலை, இந்த இடத்துலையே வச்சு எல்லாமே பண்ணியாச்சு. அப்புறம் வந்து இந்த சாம்பிராணி போடுறது, சாம்பிராணி வந்து இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியெல்லாம் போட்டால் எனக்கு மூக்கில் அந்த ஒரு மாதிரி அந்த ஸ்மெல் வந்து எனக்கு ஒத்துக்கவே இல்லை, ஒரு மாதிரி தலைவலி வருது. எப்போவாவது வைப்பேன், அதனால் வைக்கவே மாட்டேன்லாம் சொல்ல மாட்டேன், வைப்பேன். மேக்ஸிமம் நான் வந்து இந்த சாம்பிராணி வந்து நம்ம வீட்டில் போடுற இந்த பால் சாம்பிராணியில் தான் போடுவேன். அதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து தேங்காய் துருவுறோம்னா கொட்டாச்சி, அதை வந்து நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதை எப்போதுமே திரிய முடிச்சோன்னா கொண்டு போய் வெயிலில் சேர்த்து சேர்த்து வைக்கிறது. வெள்ளி செவ்வாய் மட்டும் எடுத்து டெய்லி சாம்பிராணி போடணுமான்னு கேட்டிங்கன்னா உங்களால் முடிஞ்சால் நீங்கள் போடுங்க. நான் வெள்ளி செவ்வாய் தான் போடுவேன். வெள்ளி செவ்வாய் வந்து அந்த கொட்டாச்சியை நம்ம கேஸ் அடுப்பில் வச்சு பற்ற வச்சுட்டா கொஞ்சம் நேரத்தில் வந்து அதில் வந்து நெருப்பு பிடிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து அதை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த எரியறதை தூக்கி நம்ம வந்து இந்த தீபக்காலில் வச்சுட்டோம்னா அது வந்து நல்லா எரிஞ்சு கொஞ்சம் நெருப்பு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சாம்பிராணி போட்டோம்னா ஃபுல்லாக அப்படியே வீடே நல்லா கமகமன்னு இருக்கும், ஒரு மாதிரி பக்தி மயமாக இருக்கும் நம்மளுக்கு. அப்புறம் வந்து நான் காலையில் வந்து இவ்வளோ தான் சிம்பிளாக தான் சாமி கும்பிட்டேன், ரொம்ப பெரிய படையல்லாம் போடலை. பொங்கல் வச்சு வெத்தலை பாக்கு ப பழம் வச்சு சாமி கும்பிட்டேன். நைட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் பால், நம்ம நைட்டுக்கும் வந்து நம்ம சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிறனாடி நைட்டுக்கு ஒரு கிளாஸ் பால் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. நல்லபடியாக நம்ம வீட்டில் வைகா.